வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், சுக்லபட்ச சஷ்டி திதி அன்று குரோதி ஆண்டு பிறக்க போதுங்க. மீனராசி என்பவர்களுக்கு குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு முழுவதும் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. சித்திரை 1ஆம் தேதி மீனராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பாருங்க. உங்களுடைய மீனராசியிலேயே சுக்கிரன், புதன், ராகு 3 கிரகங்கள் இருக்குது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமா இருக்கக்கூடிய மேஷத்தில் சூரியன், குரு 2 கிரகங்கள் இருக்குது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமா இருக்கக்கூடிய மிதுனத்தில் சந்திரன் சித்திரை 1ஆம் தேதி சஞ்சரிக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கன்னியில கேது இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல கொடூர பாவியா இருக்கக்கூடிய சனி செவ்வாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கும் பொழுது மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஆண்டு முழுவதும் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. கடந்த 11 மாத காலமாக தனக்கு பிடிச்ச நட்பு வீடாக இருக்கக்கூடிய மேஷ வீட்டில் குரு இருந்தாலும் கூட சனியுடைய 3வது பார்வை வாங்கி இருந்ததுனால குரு சண்டால யோகமாக குரு செயல்பட்டார். அப்போ மீனராசி என்பவர்களுக்கு எல்லோருக்குமே கடந்த 11 மாத காலமாக சிறப்பு இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலர் பொறுத்த வரைக்கும் குரு தனகரகமாக இருக்கிறனாலையும் புத்திரகாரகனாக இருக்கிறனாலையும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கலகம், செய்யக்கூடிய தொழிலில் மந்த நிலை, பொருளாதார பின்னடைவு, அதே மாதிரி குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்காக பெயர்தெல்லாம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். காரணம், குரு தனகிரகமாக இருந்து சனி பார்க்கறதுனால பணம் சார்ந்த பிரச்சனை, குரு புத்திரகாரகனாக இருக்கிறனால குழந்தைகள்னால பிரச்சனை, குரு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்திலிருந்து சனி பார்க்கறதுனால குரு சண்டால யோகமாக 2ஆம் இடத்துல செயல்பட்டதுனால குடும்பத்துக்குள்ள கலகம், இதெல்லாம் ஏற்பட்டதுனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி என்பவர்களுக்கு எல்லோருக்கும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் வரக்கூடிய மே 1ஆம் தேதிக்கு பிறகு மேசத்திலிருந்து சனியோட பார்வையிலிருந்து விலகி ரிஷப வீட்டில் சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானமாக இருக்கிறனால மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய காலமாக, நினைச்ச காரியத்தை முடிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்க போகுது. உங்கள் ராசியிலே ராகு இருக்கிறார், கெடுதல் செய்யுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக செய்யாது. ராகு சுபருடைய குருவோட வீட்டில் இருக்கனால குருவை போல செயல்படுவார். அப்போ உங்கள் ராசியிலே குரு இருந்தால் என்னங்க நடக்கும்? தீர்க்கமான முடிவெடுத்து எல்லா காரியத்தையும் செய்யறதுக்கு குரு வலுவாக இருக்கணும். கடந்த காலங்களில் குரு கெட்டு போனதுனால தீர்க்கமான முடிவெடுத்து எல்லா காரியத்தையும் சிறப்பாக செஞ்சிருக்க முடியாது. ஆனால் சுபரோட வீட்டில் குரு சஞ்சரிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பெண்கள் செய்யக்கூடிய தொழில் மூலியமா ஆதாயம், பெண்களே தொழில் செய்கிறீங்க, மிகச்சிறந்த லாபம், இதெல்லாம் கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போகுது. சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்கிறனால பெண்களுக்கு சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம், இதெல்லாம் நடந்து குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு சனியுடைய பார்வை வாங்கியிருந்ததுனால குழந்தைக்க நிறைய மருத்துவ செலவு பண்ணி குழந்தையே கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் டெஸ்ட் டியூப் பேபிக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா குழந்தை பாக்கியம் சிறப்பாக தங்கி குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு இயற்கையான முறையில் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் ஒரு இலக்கு வச்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிச்சே தீருவீங்க. எப்பயுமே கொடூர பாவிகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல சேர்ந்துருக்காங்களோ அந்த இடம் கெட்டு போயிடும். சனி செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்த பார்க்குறாங்களோ அந்த இடமும் கெட்டு போயிடும். அப்போ மீனராசி என்பவர்களுக்கு பாருங்க, 12ஆம் இடத்துல சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் சேர்ந்துருக்கு. அந்த மீனராசிக்கு 6ஆம் இடத்த சனி செவ்வாய் இரண்டு கிரகங்கள் பார்க்குது. சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேச பயணம் போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை வைகாசி 2 மாதம் சிறப்பு இருக்காது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 8 12 கூடிய திசை புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருந்தாலோ, ராகு கேதுவோட திசை உங்களுக்கு நடந்தாலோ, சரராசிகள் இருக்கக்கூடிய திசை உங்களுக்கு நடந்தாலோ, உங்கள் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குருவோ சுக்கிரனோ தொடர்பு கொண்டாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு தாராளமாக ஜூன் மாதத்துக்கு பிறகு போகலாம். அதுக்கு முன்னாடி போகிறது அவ்வளோ சிறப்பு கிடையாதுங்க. செய்யக்கூடிய தொழிலில் சங்கடம், கூட்டாளிகள் மூலிமா பிரச்சனை, வெளிநாடு போய் பணத்தை ஏமாறக்கூடிய காலமாக இருக்கிறனாலையும் வெளிநாடு போகணுன்னு திரும்பி வரக்கூடிய காலமாக இருக்கிறனாலையும் ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களோட முயற்சியை தொடங்குனீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் உயர் கல்விக்காக போனாலும் சரி, சொந்த தொழிலுக்காக போனாலும் சரி, சிறப்பான காலமாக இருக்குங்க. அதற்கு முன்னாடி போகிறது அவ்வளோ சிறப்பு கிடையாதுங்க. 6ஆம் இடத்தை சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுது மீனராசி என்பவர்களுக்கு நல்லதுதான். காரணம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடம் தான் எதிரி ஸ்தானம், கடன் ஸ்தானம், வம்பு வழக்கு பிரச்சனை ஜெயில கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்த சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பொழுது கொடூர பாவிகள் எந்த இடத்த பார்க்குறாங்களோ அந்த இடமே கெட்டு போயிடும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதுக்காக நிறைய சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இது அனைத்தும் மாறி சுப பலன்களாக நடக்க போகுது. சுப கடன் வாங்க போகிறீங்க, சுப நிகழ்ச்சி செய்ய போகிறீங்க, தீராத வியாதிக்கு மருந்து கிடைக்க போகுது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா நல்ல முறையில் சுமூக தீர்வு கிடைக்க போகுது. அப்போ மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்தில் கெடுதலாக இருந்தாலும் கூட ஒரு விதத்தில் மிகச்சிறப்பான காலமாக இருக்கிறனால இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே மே 1ஆம் தேதிக்கு பிறகு மிகச்சிறப்பான மேன்மையான பலனை மட்டுமே மீனராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் இளைய சகோதரஸ்தானம். அந்த இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது இளைய சகோதரருக்கு நல்ல காரியம், சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பம் இதெல்லாம் ஜூன் மாதத்துக்கு பிறகு அமைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் சகோதரருக்கும் உங்களுக்கு பிரச்சனையாகி நீண்ட நெடிய நாட்களாக பேசாமல் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ போகிறீங்க. சொத்து தகராறு பிரச்சனை கண்டிப்பாக சுமூக தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட 5வது பார்வையினால மீன ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைந்து திருமணம் நடக்க போகுது. இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய நாட்களை காதலிச்சு பெத்தவங்களோட சம்மதம் கிடைக்காம இருந்தா இந்த காலகட்டத்தில் பெத்தவங்களோட சம்மதத்தோட திருமணம் முடிக்க போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச மணமகன் மணமகள் கிடைக்கிறதுனால வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கி கிடைக்க போகுது. 7ஆம் இடம் பார்ட்னர் ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, துணி நூல் ஜவுளி சார்ந்த தொழில் செய்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், சொந்த தொழில் ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னோட 5ஆம் பார்வையினால 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 7ஆம் இடம் தான் பார்ட்னர் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது நல்ல வாடிக்கையாளர் கிடைச்சு செய்யக்கூடிய தொழில் மூலியமா முன்னேற்றம் கிடைக்கும். கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். கூட்டாளிகள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. திருமணமாகி கணவன் மனைவி சில காலம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குரோதி வருடம் முழுவதுமே கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. 7ஆம் இடம் தான் பார்ட்னர் ஸ்தானமாக இருக்கிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்கிறீங்க, துணி நூல் ஜவுளி சார்ந்த தொழில் செய்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் நீங்கள் இருக்கிறீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான காலமாக கூட்டு தொழில் மூலியமாக ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னோட 7ஆம் பார்வையினால 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகம் இதெல்லாம் சிறப்பாக இருக்க போகுது. தந்தை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் செய்யக்கூடிய தொழில் மூலியமா ஆதாயம் கிடைக்கும். அதிர்ஷ்டஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவீங்க. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது தகப்பனாருக்கு பட்டம், பதவி, புகழ் தேடி வரக்கூடிய காலமாகவும் செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்க போகுதுங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மீனராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம், இரண்டாவது திருமணஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது ஏற்கனவே திருமணமாகி கணவன் மனைவி பிரிஞ்சு டைவர்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி எடுக்கும் பொழுது நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலமாக மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. 11ஆம் இடம் மூத்த சகோதரஸ்தானம், மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதரஸ்தானம். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால சகோதர வர்க்க வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இந்த குரோதி ஆண்டு இருக்க போகுதுங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் செய்யக்கூடிய தொழிலில் மந்த நிலை ஏற்பட்டு பெரிய அளவில் லாபம் கிடைக்காம பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டுருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே மே 1ஆம் தேதிக்கு பிறகு செய்யக்கூடிய தொழிலில் மிகச்சிறந்த லாபம், கூட்டு தொழில் மூலயமா ஆதாயம் இதெல்லாம் கிடைச்சி பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் குரோதி ஆண்டு இருக்க போகுதுங்க. ஏழாம் இடத்துல கேது புதனோட வீட்டில் அமர்ந்து குருவுடைய பார்வை வாங்குறதுனால மருத்துவம் சார்ந்த துறையில போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு சிறப்பான காலமாக இருக்க போகுது. மீன ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், செவ்வாயோட வீடு. அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால பூமி சம்பந்தப்பட்ட தொழில் மூலியமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். கட்டட கட்டுமான கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் மூலியமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருந்தால் ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால மீனராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நிறைய சங்கடத்தை வலிவேதனைகள் நீங்கள் உணர்ந்திருந்தாலும் கூட இந்த வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு தொழில் மூலியமா விவசாயிகளுக்கு மஞ்சள் சார்ந்த பொருள் மூலமாக, உணவு தானியத்து மூலமாக, கால்நடைகள் மூலியமா ஆதாயம் கிடைக்க போகுது. ஒரு சில விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு பயிர்க்கடன் கண்டிப்பாக தள்ளுபடி ஆகும். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தில் மிகச்சிறப்பான பொன்னான காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு படிப்படியான முன்னேற்றம், பொருளாதார ஆதாயம் கிடைக்கத்தாங்க போகுது. மொத்தத்தில் கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்து சனியுடைய பார்வை வாங்கியிருந்தனால கடந்த காலத்தில் பொருளாதார பின்னடைவு, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, குழந்தைகள்னால சங்கடத்தை அனுபவிச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய குரோதி வருடம் முழுவதுமே மிகச்சிறப்பான முறையில் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம், கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய சந்தர்ப்பம் இதெல்லாம் இருக்கிறனால மிக மேன்மையான சிறப்பான பலன்களை மட்டுமே இந்த குரோதி ஆண்டு முழுவதும் மீனராசி என்பவர்கள் வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.